அனுதின பரலோக மன்னா, டிசம்பர் இருபத்தி ஒன்பது. காலையிலே உன் விதையை விதை, மாலையிலே உன் கையை நெகிழ விடாதே. அதுவோ இதுவோ எது வாய்க்குமோ என்றும் இரண்டும் சரியாய் பயன்படுமோ என்றும் நீ அறிவாயாக. பிரசங்கி பதினோராவது அதிகாரம் ஆறாவது வசனம். சத்திய ஊழியம் செய்ய தேவனால் அழைக்கப்பட்ட தேவ ஜனம் ஊழியம் செய்ய விரும்பும் போது எப்பொழுதும் விழிப்புள்ளவர்களாக இருந்து ஊழியம் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை கவனித்திருக்க வேண்டும். இவர்கள் தேவனால் வழிநடத்தப்பட்டு உபயோகப்படுத்தப்பட தங்களை ஒப்பு கொடுக்க வேண்டும். தேவ பக்திக்குரிய அறிகுறிகள் காணப்படும் இடங்களில் கவனமாயிருந்து சற்றும் தயங்காமல் நாம் பெற்ற சத்திய தூதை அவர்களுக்கு கொடுத்து உதவி அவர்களும் ஆசீர்வாதம் பெறும்படி செய்ய வேண்டும். அனைத்தையும் வாங்க செய்பவர் தேவன் என்பதை உணர்ந்து தயங்காமல் ஊழியத்தில் ஈடுபட வேண்டும். ரீபிரிண்ட் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து.
வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு விஷயம், நீங்க அனுப்புன ஒரு சின்ன குறிப்பு தான். ஆனா அதுக்குள்ள ம் ஒரு பெரிய சக்தி இருக்குன்னு தோணுது.
ஆமா, சில சமயம் சின்ன விஷயங்கள்ல தான் பெரிய அர்த்தங்கள் ஒளிஞ்சிருக்கும்.
கரெக்ட். இது வந்து டெய்லி ஹெவன்லி மன்னா அப்படிங்கிற புத்தகத்துல இருந்து டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கான ஒரு பகுதி. இது விவிலியத்துல வர்ற பிரசங்கி அதிகாரம் பதினொன்னு வசனம் ஆறு, அத மையமா வச்சிருக்கு.
சரி.
அந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, காலையிலே உன் விதைய விதை, மாலையிலே உன் கையை தளர விடாதே. இது நல்லதா இருக்குமா, அது நல்லதா இருக்குமா, இல்ல ரெண்டுமே நல்லதா இருக்குமான்னு உனக்கு தெரியாது.
ம் இது கேக்குறதுக்கு ஒரு விவசாயத்துக்கான அறிவுரை மாதிரி இருக்கு.
ஆமா, எனக்கும் முதல்ல அப்படிதான் தோணுச்சு. ஆனா நீங்க அனுப்புன இந்த குறிப்பு இத வெறும் விவசாயமா பாக்கல இல்லையா? இது வேறொரு ஆழமான விஷயத்த பத்தி பேசுது.
ஆமா, சரியா சொன்னீங்க. இந்த வர்ணனை வந்து விதை விதைக்கிறத நேரடியா விவசாயத்தோட ஒப்பிடல. சொல்லப்போனா இத ஒரு உருவகமா, ஒரு மெட்டஃபரா பயன்படுத்துது.
ஓ, அப்படியா?
ஆமா, அதாவது சத்தியத்துக்கு சேவை செய்ய கிடைக்கிற வாய்ப்புகளை நாம விடாம தேடிக்கிட்டே இருக்கணுங்கிறது தான் இதோட உண்மையான அர்த்தம்.
சரி சரி.
அதுல குறிப்பா எப்போதும் விழிப்புடன் இருங்கள், உதவிக்கரம் நீட்டுங்கள் அப்படின்னு சில வார்த்தைகள் இருக்கு.
இது வந்து சும்மா உட்கார்ந்துட்டு இருக்காம நாமளா ஒரு செயல்ல இறங்கணும்னு சொல்லுது.
ஓ, அப்போ இது ஒரு ப்ரோஆக்டிவ் அப்ரோச் பத்தி பேசுது. வாய்ப்பு வரும்னு காத்திருக்காம வாய்ப்புகளை தேடி போகணும்னு சொல்லுது.
அதேதான். ஒரு செயலூக்கமுள்ள மனப்பான்மைய இது ரொம்ப வலியுறுத்துது.
இங்கதான் எனக்கு ரொம்ப சுவாரஸ்யமா படுது. இது ஒரு கடமைங்கிறத தாண்டி நாம பெற்ற ஆசிர்வாதத்தை மத்தவங்களுக்கு கடத்துறது பத்தி பேசுது.
ம் ஆமா.
அப்படி பார்க்கும்போது இது ஒரு வேலை அல்லாம நமக்கு கிடைச்ச ஒரு பரிச மத்தவங்களோட பகிர்ந்துக்கிற மாதிரி ஒரு ஒரு நல்ல உணர்வை கொடுக்குது.
ஆமா. கரெக்ட். அந்த பார்வை கோணமே ரொம்ப வித்தியாசமானது.
அது மட்டும் இல்லாம ராஜாதி ராஜாவுக்கு தங்களை அர்ப்பணித்தவர்களுக்கு இதுவே வாழ்க்கையின் முக்கிய பணி அப்படின்னு இதுல சொல்லியிருக்காங்க. ஒரு சின்ன செயலை வாழ்க்கையோட மைய நோக்கமாவே மாத்துறாங்க.
ஆமா, ஏன்னா இதுல ஒரு பெரிய சவால் இருக்கு. நாம திரும்பவும் அந்த மூல வசனத்துக்கே போகணும்.
என்ன சவால்?
அந்த வசனத்தோட கடைசி வரி, எது பலனளிக்கும் என்பதை நீ அறியாய். இதுதான் அதோட மையப்புள்ளி.
ஆமா.
அதாவது நீங்க செய்யற ஒவ்வொரு செயலுக்கும் நிச்சயம் பலன் கிடைக்கும்னு எந்த ஒரு உத்தரவாதமும் இல்ல.
ஓகே, ஆனா இதுல ஒரு சிக்கல் இருக்கே. காலையிலயும் சாயங்காலமும் வேலை செய், ஆனா ரிசல்ட் வருமான்னு தெரியாதுன்னு சொல்றது, அது நடைமுறைக்கு சாத்தியமா? ஒரு கட்டத்துல மனசோர்வு வராதா?
கண்டிப்பா. நீங்க கேக்குறது ரொம்ப முக்கியமான கேள்வி. ஆனா இந்த குறிப்பு அந்த நிச்சயமற்ற தன்மையிலிருந்து தப்பிக்க சொல்லல, அதை ஏத்துக்க சொல்லுது.
ஏத்துக்க சொல்லுதா?
ஆமா. நாம பலனை எதிர்பார்த்து வேலை செய்யும் போது தான் சோர்வடைறோம். ஆனா பலனை பத்தி கவலைப்படாம செயல்ல மட்டும் கவனம் செலுத்துறது தான் இங்க சொல்லப்படுற தத்துவம். காலையிலையும் விதை, மாலையிலையும் விதை. பலன் தானா வரும், வராம கூட போகலாம். ஆனா உன் வேலை விதைக்கிறது தான்.
அப்போ இதோட மைய கருத்தே இதுதான்னு சொல்லலாமா? ரிசல்ட் பத்தி கவலைப்படாத, உன் வேலைய மட்டும் செய். அந்த செயல்பாடுதான் முக்கியம், பலன் இல்ல.
சரியா சொன்னீங்க. அந்த ஒரு பக்க குறிப்பு இதே ஒரு முழு வாழ்க்கை தத்துவமாவே முன்வைக்குது.
இது வெறும் சேவைக்கு மட்டும் இல்லாம நம்ம வாழ்க்கையில பல விஷயங்களுக்கும் பொருந்தும் போல இருக்கே.
நிச்சயமா. ஒரு புது திறமையை கத்துக்கிறது, ஒரு உறவை மேம்படுத்த முயற்சி பண்றது, இப்படி பல விஷயங்கள்ல நாம உழைப்பு போடுவோம். ஆனா முடிவு நம்ம கையில இருக்காது.
அப்படியானால் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களுக்காக இது ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது.
ஆமா. விளைவு என்னவாக இருக்கும்னு தெரியாமலே விதைகளை விதைப்பது அப்படிங்கிற இந்த யோசனை நம்பிக்கை என்பதை தாண்டி உங்க வாழ்க்கையின் மற்ற பகுதிகளில் எப்படி பொருந்தும்?
உதாரணமா ஒருத்தருக்கு வழிகாட்டுறதுல, இல்ல உங்க படைப்பாற்றலை வெளிப்படுத்துறதுல,
இல்ல சும்மா ஒரு சின்ன கருணை செயல்ல கூட எங்க இதை நீங்க பார்க்கறீங்க?
உங்களுக்கான இறுதி சிந்தனை இதுதான். காலையிலயோ மாலையிலயோ உங்க விதைய எங்க விதைக்கணும்னு நீங்க முடிவு செய்யும் போது உங்களுக்கு வழிகாட்டியா இருக்கிறது எது? அது ஒரு நம்பிக்கையா, இல்ல கடமையா, இல்ல வேற ஏதாவதா? யோசிச்சு பாருங்க.